Hi friends, welcome. இது Lena tyre tools YouTube channel. இன்றைக்கி வந்து Okinawa dual 48 volt 55 AH battery ஒன்று கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டு மைலேஜ் வந்து வரலை அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தார். இதுதான் அந்த பேட்ரி. இது வந்து இப்போ என்ன ஏதுன்னு பிரித்து பார்க்கணும். இப்போ பேட்ரி வெளியே எடுத்துட்டோம். இந்த பக்கத்தில் இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த பேட்ரி. இப்போ மிஷினில் போட்டு செக் பண்ணிட்டோம். கஸ்டமர் வந்து புது பேட்ரி எவ்வளோ வரும் என்ன ஏதுன்னு கேட்டார். நாங்கள் வந்து இந்த சைஸ் பேட்ரிக்கு எத்தனை செல் உள்ளே வைக்க முடியுமோ அதை கனெக்ட் பண்ணி தான் மைலேஜ் வந்து நாங்கள் சொல்லுவோம். இப்போ இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா இங்கேருந்து ஆரம்பிக்கணும். 1, இது 2, 3, 3, 3, 4 வைக்கலாம். 4 வச்சாலே மேலே வந்து இடம் கிடையாது. ஒரு இதுக்கு வந்து 4 அடுக்கு, நான் அங்கேயே 16 அடுக்கு வைக்கலாம். 16 அடுக்கு வச்சாலே டாப் வர வருது. அப்போ 15 அடுக்கு தான் வைக்கலாம். 15 அடுக்குக்கு கணக்கு பண்ணி நாங்கள் வந்து மைலேஜ் சொல்லுவோம். இவ்வளோ பெரிய பேட்டரி தாங்க எங்களால் செஞ்சு தர முடியும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்படி எண்ணிக்கை பேட்டரியோட எண்ணிக்கை குறையும் போது மைலேஜும் குறையும். அவங்க என்ன பண்ணுவாங்க உடனே, இல்லைங்க எங்களுக்கு இந்த கம்பெனி பேட்டரி மைலேஜ் கூட வருது, கூட மைலேஜ் உள்ள பேட்டரி தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. ஆனால் இதில் உள்ள சிக்கல் என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. இது வந்து நாங்கள் செல்லு ஹோல்ட்ரு வந்து வச்சு தான் நாங்கள் செய்வோம். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து நம்ம கலட்டணும், மாட்டணும், ரிப்பேர் பார்க்கணும், கஸ்டமருக்கு பாதுகாப்பும் வேணும் அப்படின்றத நாங்கள் அதான் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து சேஃப்டி தான். ரெண்டாவது தான் மைலேஜு, நீங்கள் தூரமாக போகிறதெல்லாம் எங்களுக்கு. ஆமாம், இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் பிரிச்சிருக்கு. இந்த செல்லில் பாருங்கள் எத்தனை வருஷம் இருக்குன்னு. நான் உங்களுக்கு சொன்னது வந்து 15 வருஷம் தான் வைக்க முடியும்னு நான் சொன்னேன். ஆனால் இவங்க எத்தனை வருஷம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். கீழேருந்து மேலே வர நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா 21 செல் வச்சுருக்காங்க. அதாவது செல் ஹோல்டர் வந்து யூஸ் பண்ணலை. செல் ஹோல்டர் யூஸ் பண்ணிங்கன்னா, செல் ட்ரே யூஸ் பண்ணால் உயரம் வந்து இவ்வளவு தூரம் வந்துடும். அப்போ வந்து இதை குறைக்கிறதுக்காக வேண்டி இந்த செல் ட்ரே எல்லாமே நெருக்க நெருக்கமாக வச்சுருக்காங்க. இந்த பியூரி கம்பெனியில் கூட இப்படி தான் செய்வாங்க. இது வந்து ரொம்ப டேஞ்சரஸ் கண்டிஷன். இது மாதிரிலாம் பேட்ரி தயார் பண்ணுறவங்க ஃப்யூச்சரில் இதை கலட்டணும் மாட்டணும்னு எதுவுமே நினைக்கிறது கிடையாது. யார் பிரித்து ரிப்பேர் பார்க்குறாங்களோ அவங்க தலையில் விடியட்டும் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து செஞ்சு அனுப்பியிருக்காங்க. சேஃப்டியை வந்து அவங்க வந்து முதல்ல எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா கஸ்டமரை வந்து திருப்திப்படுத்துறதுலே தான் இருக்கிறாங்க. கஸ்டமருக்கும் புரியறது கிடையாது. அவங்கள புரிய வைக்கிறதும் அவங்களுக்கான வேலை கிடையாது. மைலேஜை கூட கொடுக்கணும், அவ்வளோதான்.
வண்டியில் வந்து இடத்த வந்து ஸ்பேஸை பெருசாக்க முடியாத சூழ்நிலையில் அவங்க இது மாதிரி புளி அமுக்கிற மாதிரி அமுக்கி உங்களுக்கு பேட்டரியை கையில் தூக்கி கொடுத்துருவாங்க. இந்த பேட்டரியை தூக்கி இதுக்குள்ளே அமுக்கிடுவாங்க. அமுக்கி உள்ளே தூக்கி போட்டுருவாங்க. போட்டு இதுக்குள்ளே தூக்கி வச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் நாங்கள் வந்து அது மாதிரிலாம் செய்ய மாட்டோம். முறையாக வந்து செல்லு ட்ரே, செல் வாசர் வேணும். இதில் செல் வாசர் கிடையாது, இன்சுலேஷனும் கிடையாது. அது மாதிரிலாம் இல்லாமல் நாங்கள் செய்கிறதுனால எங்கள் பேட்டரியினுடைய விலை வந்து கூடுதலாக தான் வரும். அதனால் வந்து கஸ்டமர் வந்து புரிஞ்சுட்டு அதுக்கேற்றாப்புல நடந்துங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல பேட்ரி கிடைக்கும். இப்போ இந்த பேட்டரியை நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு பிரிச்சிருக்கோம். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அப்படின்னு சொன்னால் எங்கள் கம்பெனியில் 100 பேட்டரிக்கு மேலே ஸ்டாக் இருக்குது. எப்படி நம்ம வந்து ஏதாவது ஒரு தீ விபத்து அப்படின்னா எப்படி நம்ம வந்து காப்பாற்றுறது? மிஷினரிலாம் விலை அதிகமான மிஷினரிலாம் இருக்குது. அதனால் நம்ம வந்து ரொம்ப பயந்து பயந்து பிரிச்சிருக்கோம். பிரித்து இந்த மாதிரி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. கஸ்டமர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதனால் மைலேஜை நீங்கள் வந்து எப்போதுமே வந்து அதிகமாக வேணும்னு நினைக்காதீங்க. பாதுகாப்பாக எங்களுக்கு ஒரு பேட்டரி செஞ்சு தரேன், உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் வந்து பதில் இருக்குது நம்மள்கிட்ட. விலையை குறைச்சி வேணும் அப்படின்னா, மைலேஜ் கூட வேணும்னு நினச்சிங்கனாக்கா இது மாதிரி தான் புளி அமுக்கிற மாதிரி அமுக்கி கொடுப்பாங்க. செல்லு ஒன்றுக்கு ஒன்று கேப் கிடையாது, செல் வாசரில் செல் இன்சுலேஷன் கிடையாது. நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மொத்த வண்டியுமே எரிஞ்சு சாம்பலாயிரும். அதனால் கொஞ்சம் யோசித்து பார்த்து வாங்கிக்கோங்க. எங்கள்கிட்ட புது பேட்டரியும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். கொரோனாவிலேருந்தே பழைய பேட்டரியும் நாங்கள் ரிப்பேர் பார்த்து கொடுக்குறோம். ஓகினாவா பேட்டரி மற்ற பேட்டரியும் நாங்கள் எங்கள்கிட்ட ரிப்பேருக்கு வந்திருக்கு. அதிலெல்லாம் அவங்க வந்து செல் ட்ரேயெல்லாம் இருக்குது, ஒரு ஒரு இது வச்சுருக்குறாங்க. ஆனால் இந்த பர்டிகுலர் பேட்டரியில் மட்டும் வந்து இந்த செல் ஹோல்டர்லாம் இல்லாமல் இருக்குது. அது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ இவங்களும் இது மாதிரிலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்னு நான் நினச்சேன். வேறு ஒன்றும் இல்லை, அதான் அதுக்கான பதிவு. நன்றி.